புனித மஸ்ஜித் புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அப்துல்முஹ்ஸின் முஹம்மது அல் காஸிம் அவர்கள் பிரார்த்தனையின் ஒழுங்குகளும் சிறப்புகளும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் தனிமையிலும் கூட்டாக இருக்கும் போதும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய மார்க்கம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் பொருந்தி கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட தீனாக மார்க்கமாக இருக்கிறது. இந்த மார்க்கத்தை தான் நபிமார்கள் எல்லாம், நபிமார்கள் அனைவரும் ரசூல்மார்கள் அனைவர்களும் இந்த மார்க்கத்தை தான் அவரவர்கள் வாழ்ந்த காலத்திலே அந்த சமுதாயத்தினர்களுக்கு எடுத்து வைத்தார்கள். அல் குர்ஆன் கூறுகிறது, இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கமாக இஸ்லாம் இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதாவது அல்லாஹுக்காக இஹ்லாஸான முறையிலே அவனை ஒருமைப்படுத்த வேண்டும், அவனை ரப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அரசாட்சி அவனுக்கே உரியது, அவன்தான் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவர் அதாவது அந்த அல்லாஹுவை வணக்கக்கூடிய வணங்கப்படக்கூடிய மார்க்கத்தை ஹனீஃபியா பரிசுத்தமான மார்க்கத்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்தார்கள். இந்த விடயங்களை எல்லாம் உள்ளத்தால் உறுதி கொண்டு அவன் வாழ்க்கையிலே கலப்பற்ற முறையிலே அல்லாஹுக்காக நிறைவேற்ற வேண்டும். உண்மையிலே இஸ்லாம் என்பதுதான் அடிப்படையாக இருக்கிறது, மார்க்கமாக இருக்கிறது, அறிவாக இருக்கிறது, வாழ்விலே செயல்படுத்தக்கூடிய செயலாக இருக்கிறது. வாழ்விலே செயல்படுத்துகின்ற போதும் அவைகளெல்லாம் வெளிரங்கமானவைகள் எல்லாம் உள்ரங்கமான அந்த அகீதாவை ஈமானை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ், உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அந்த கலிமா, அந்த திருநாமம் வார்த்தையாக வாசகமாக இருக்கிறது. அதனுடைய உண்மையான பொருள் எல்லாம் தான் அவர்களுடைய செயல்களிலே செயல் வடிவமாக வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது ஒரு உடலை போன்று இருக்கும் என்றால் அதனுடைய பொருள் செயல்களிலே வெளிப்படும் போது அது உயிராக கணிதப்படும். எனவே உயிரும் உடலும் எவ்வாறு இன்றியமையாததோ அதே போன்றுதான் இந்த வார்த்தையும் வார்த்தையின் பொருளும் வாழ்க்கையிலே அமைவதென்பது இன்றியமையாததாக இன்றியமையாததாக இருப்பதை நாம் காணலாம். எனவே அது கட்டாயமாக வார்த்தையும் மொழியப்பட வேண்டும், அதனுடைய பொருள் வாழ்விலே செயல்படுத்தப்பட வேண்டிய விடயமாகத்தான் இஸ்லாம் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, பிரார்த்தனையை பொறுத்தவரையிலே இஸ்லாமிய மார்க்கம் அதற்கென ஒரு சிறப்பான முக்கியமான இடத்தை வைத்திருக்கிறது. ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவதென்பது, அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் துஆ கேட்பதென்பது அவன் படைத்தவனை ஓர்மைப்படுத்தக்கூடிய விடயங்களில் முதன்மையானதாக இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் நபி அவர்கள் கூறுகிறார்கள், இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீ ஒன்றை கேட்பதாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே கேட்பாயாக என்று நபி அவர்கள் நமக்கு கட்டளையிடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவது அது பிரார்த்தனையின் மூலமாக எல்லா விடயங்களும் அல்லாஹ் ஒருமைப்படுத்த வேண்டும். இந்த ஒருமைப்பாட்டுக்காகத்தான், தௌஹீதை நிலைநிறுத்துவ நிறுத்துவதற்காகத்தான் ரசூல்மார்களும் அவர்களுக்கு வேதங்களும் கொடுக்கப்பட்டது. எனவே இந்த வேதங்களின் மூலமாக, அந்த தூதர்களுடைய போதனின் மூலமாக மனிதர்கள் அவர்களுடைய வணக்கங்களை வெளிப்படுத்த வேண்டும். அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையிலே வெளிப்படுத்த வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். அதாவது ஒவ்வொரு கூட்டத்தினர்களும் அவர்கள் பிரார்த்தனை புரிகின்ற போது அல்லாஹை ஒருமைப்படுத்தி, அல்லாஹ்வை தௌஹீத் படுத்தி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். குல், நபியே சொல்லுங்கள், இன்னமா அதுஉ ரப்பி வலா உஷ்ரிகு பிஹி அஹதா, ஒருமைப்படுத்தி இணை வைக்காமல் அல்லாஹை அழைக்கிறேன் என்று சொல்லுங்கள் என்று நபி நபி அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அதே நேரத்திலே இந்த பிரார்த்தனையை பெருமை அடித்து அல்லாஹுக்கு மாற்றமாக படைப்பினங்களிடத்திலே அவர்கள் பிரார்த்தனை புரிவார்கள் என்றால் அவர்களுக்கு நரகம்தான் தண்டனையாக கொடுக்கும் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எவன் ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவதை விட்டுவிட்டு படைப்பினங்களிடத்திலே பிரார்த்தனை புரிகிறாரோ, துவா செய்கிறாரோ, அது வழிகேட்டின் அடையாளமாக, வழிகேட்டின் ஆரம்பமாக இருக்கின்றது. அவைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, வணக்கங்களை எடுத்துக்கொண்டால் அது தொழுகையாக இருந்தாலும், நோன்பாக இருந்தாலும், ஹஜ்ஜாக இருந்தாலும், சதக்காவாக இருந்தாலும், இது அனைத்தும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துகிறது. வணக்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஜகாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், தொழுகையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வணக்கம் நிறைவேற்றப்பட்டதுக்கு பின்னால் கூட அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடிய நிலையைத்தான் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. எனவே துஆ என்பது வணக்கமாக இருக்கிறது. எனவே இந்த துஆவை நாம் அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் கேட்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரார்த்தனையின் மகிமை காரணமாகத்தான் சில மனிதர்கள் சில பிரார்த்தனைகள் கேட்கின்ற போது அவை அவைகளை அல்லாஹ் அதனை விசாலமாக்கி அந்த அடியார்களுக்கு வழங்கக்கூடியதை நாம் பார்க்கலாம். அதே போன்றுதான் அல் குர்ஆனிலே முதலாவது சூரா இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிலே பிரார்த்தனையை கொண்டு ஆரம்பித்திருப்பதை காணலாம். அதே போன்றுதான் குர்ஆனிலே இறுதி சூறாக்கள் குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பினாஸ் இரண்டிலும் அந்த துஆ பிரார்த்தனை அமைந்திருப்பதை நாம் காணலாம். இந்த துஆவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தீன் மார்க்கம் என்று கூறியிருப்பதை காணலாம். அதே போன்று இந்த துஆ என்பதற்கு அல் இபாதா வணக்கம் என்று கூறியிருப்பதை காணலாம். எனவே ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் பிரார்த்தனை புரிகின்ற போது அந்த பிரார்த்தனையிலே அல்லாஹை ஒருமைப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வை அங்கே ஒருமைப்படுத்தி அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் துஆ செய்யக்கூடிய, பிரார்த்தனை புரியக்கூடியவனாக இருக்க வேண்டும். அவ்வாறு அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் பிரார்த்தனை செய்வதென்பது ஈமானின் அடையாளமாக, அவனுடைய உறுதியின் அடையாளமாக, பாதுகாப்பின் ஒரு கயிறாக, வெற்றியின் ஒரு தோல் வலியாக இருப்பதை நாம் காணலாம். இதுதான் நபிமார்களுடைய முஃமின்களுடைய ஷிஆராக, ஒரு அளவுகோலாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பிரார்த்தனை புரியக்கூடிய மனிதன் அல்லாஹ்விடத்திலே உண்மையாளனாக, நேர்மையாளனாக அவனது துன்பங்களை துயரங்களை அல்லாஹ்விடத்திலே முன்னிறுத்தி பிரார்த்தனை புரிய வேண்டும். எனவே இந்த பிரார்த்தனை என்பது தேவையின் போது, கஷ்டத்தின் போது நமக்கு அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்வதற்கான, விமோசனம் பெறுவதற்கான வழி வழிவகைகளாக இருக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, இந்த பிரார்த்தனையின் பயன்பாடுகளை நாம் எடுத்துக்கொள்வோமானால் உண்மையிலே ஒரு அடியான் துன்பங்கள் துயரங்களுக்கு ஆளாகின்ற போதுதான் படைத்தவனை நினைக்கக்கூடிய, படைப்பனை படைத்தவனை சிந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டு அனைத்தையும் மறந்து அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் மீள வேண்டும் என்ற ஒரு உணர்வை அந்த கஷ்டங்கள் ஏற்படுத்துகிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் எல்லா நிலைகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்விடத்திலே மாத்திரம்தான் பிரார்த்தனை புரிய வேண்டும். படைத்தவனான அல்லாஹ் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கு சக்தி உள்ளவனாக இருக்கிறான். எல்லா சந்தர்ப்பங்களிலும் உணவளிப்பதற்கு, கொடை வழங்குவதற்கு, துன்பங்களை தடுப்பதற்கு முழுமையானவனாக அல்லாஹ் இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் மிகவும் அண்மையாக அடியார்களுடைய நெருக்கமாக இருக்கிறான். அவர்களுடைய தேவைகளை கேட்கின்ற போது தேவைகளை நிறைவேற்றுகின்றான். அவர்களுடைய வறுமையை கூறுகின்ற போது வறுமையை போக்குகிறான். அல் குர்ஆன் கூறுகிறது, வஇதா சஅலக இபாதி, நபியே எனது அடியார்கள் என்னை பற்றி உன்னிடம் கேட்டால் சொல்லுங்கள், ஃபஇன்னி கரீபுன், நான் மிகவும் அண்மையிலே இருக்கிறேன், உஜீபு தஅவதத் தாஇ இதா தஆன், என்னிடத்திலே அழைப்பு விடுத்தால், பிரார்த்தனை புரிந்தால் அதனை கொடுப்பதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் எல்லா நேரங்களிலும் அவன் நிலையானவனாக உயிருள்ளவனாக இருக்கிறான். எனவே அவனிடத்தில் தான் துன்பங்கள் துயரங்கள் அனைத்தையும் நாம் கேட்பதற்கு நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். உண்மையிலே துஆ கேட்பதற்கு தகுதியானவன் அல்லாஹ் மாத்திரம்தான் இருக்கிறான். அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலும் நமது தேவைகளை முன் முன்வைப்போம் என்றால், முறையிடுவோம் என்றால் அது ஏற்றுக்கொள்ளப்படாததாகத்தான் கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய அவனது கொடைகளை பார்ப்போமானால் நமது புத்தியை மிகைத்து விடும், புத்தியை மிஞ்சக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய கொடைகள் இருக்கும். அல்லாஹ் அடியார்களை கௌரவப்படுத்துவதை பார்ப்போமானால் மிகவும் அபூர்வமானதாக இருக்கும். சிறிய சிறிய அமல்களுக்கெல்லாம் நிரப்பமான விசாலமான கூலிகளை கொடுக்கிறான். அல்லாஹ்வை புகழுகின்ற போது அந்த புகழக்கூடிய அந்த அடியானுக்கு நிரப்பமான கூலிகளை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்கள் செய்யக்கூடிய பாவங்கள், அவர்கள் செய்யக்கூடிய விரும்பத்தகாத வெறுக்கத்தக்க செயல்களை எல்லாம் அவர்கள் அல்லாஹ் இணை வைக்காமல் இருக்கின்ற போது அவர்கள் செய்த பாவங்களை எல்லாம் துச்சமாக மதித்து மன்னிப்பு வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். ஹதீஸுல் குதுசியிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், இந்த பூமி நிரம்பும் அளவுக்கு பாவங்கள் செய்து அதாவது என்னை இணை வைக்காத நிலையிலே என்னை அல்லாஹ் சந்திப்பான் என்றால், அல்லாஹ்வை அந்த அடியான் சந்திப்பான் என்றால் அவனுக்கு நான் பாவ மன்னிப்பு வழங்குவேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். எவ்வளவு விசாலம் மிக்கவன், எவ்வளவு கொடையாளன், எவ்வளவு கருணையாளன் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். அதே போன்று படைப்பினங்களிலே மிகவும் விருப்பத்துக்குரியவராக கருதப்படக்கூடியவர்கள் யாரென்றால், யார் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிகிறார்களோ அவர்களை தான் அல்லாஹ் நேசம் கொள்கிறான். எந்த அளவுக்கு என்றால் நபி அவர்கள் கூறுகிறார்கள், தான் அணியக்கூடிய பாதணியுடைய அந்த கயிறு அறுந்தால் கூட அதனையும் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நபிமார்களும் நபிமார்களை பின்பற்றியவர்களும் அவர்களுடைய உலக தேவைகள், மறுமை தேவைகள், சொந்த தேவைகளை எல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த நபிமார்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்காமல் யாரிடத்தில் கேட்பார்கள்? அவ்வாறு அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்கவில்லை என்றால் அவர்கள் அடியார்கள் என்பதை மறுக்கக்கூடியவர்களாக அந்த அடிமைத்துவத்திலிருந்து தூரமாகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அல்லாஹை பொறுத்தவரையிலே அடியார்கள் கேட்க வேண்டும், அல்லாஹை பொறுத்தவரையிலே அடியார்கள் கேட்பதற்கு பதிலளிக்க வேண்டும். எனவே யார் ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கு எனக்கு ஒன்றும் இல்லை என்று எண்ணுகிறானோ அவன் அந்த அடிமைத்துவம் அபத் என்ற இடத்திலிருந்து தூரமாகக்கூடிய நிலைதான் ஏற்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நபிமார்களை பொறுத்தவரையிலே எல்லா நிலைகளிலும் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையை வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு குழந்தையை கொடுத்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தனது சமுதாயத்தினருடைய எல்லை முறிதலை பற்றி அல்லாஹ்விடத்திலே முறையிடுகின்ற போது அங்கே வெள்ளம் ஏற்பட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தை அழித்து ஈமான் கொண்டவர்களை பாதுகாத்த வரலாறை பார்க்கும். அதே போன்றுதான் அஸ்ஹாபுல் கஹ்ஃப் குகைவாசிகள் ஈமான் கொண்டதின் காரணமாக அவர்கள் பாதுகாக்கப்பட்ட வரலாறை அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் முஃமின்களை பொறுத்தவரையிலே இரவு பகலாக அதிகாலை நேரங்களிலும் சஹருடைய நேரத்திலும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அவர்களை புகழ்ந்து கூறுவதை நாம் அல் குர்ஆனிலே காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த பிரார்த்தனையுடைய பயன்பாடுகளை நாம் எடுத்துக் கொள்வோமானால் உலகிலும் மறுமையிலும் நமக்கு மிகவும் வெகுமதி மிக்கதாக பயன்களை தரக்கூடியதாகத்தான் இருக்கும். அவனுடைய பயன்கள் ஏராளம் ஏராளம், அதனுடைய நன்மைகள் ஏராளமானதாக இருக்கும். இந்த பிரார்த்தனை என்பது உயிருள்ளவர்களுக்கும் பயனாக அமையும், மரணித்தவர்களுக்கும் பயனாக அமையும், அழைக்கக்கூடியவருக்கும் பயனாக அமையும், அதாவது பிரார்த்தனை புரியக்கூடிய மனிதனுக்கும் பயனாக அமையும், யாருக்காக அவன் பிரார்த்திக்கிறானோ அவனுக்கும் பயனுள்ளதாக அமையும். எனவே துஆ என்பது, பிரார்த்தனை என்பது அவர்களுக்கு மிகவும் பயனுள்ள விடயங்களை கொடுக்கக்கூடிய, பயனுள்ள விடயங்களை வழங்கக்கூடியதாகத்தான் அந்த துஆ இருக்கிறது. எனவே சில வேளை நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், துயரங்களை, பலாய முசீபத்துக்களை தடுக்கக்கூடியதாக இந்த துஆ அமையும், நன்மைகளை ஈட்டித் தரக்கூடியதாக அமையும். எனவே தெளிவான முறையிலே பிரார்த்தனை கூறு பிரார்த்திக்கின்ற போது அதுக்கு நான் அது நமக்கு ஒளிமயமானதாக, நம்மை பாதுகாக்கக்கூடியதாக, நம்மை தோழமை கொள்ளக்கூடியதாக அமையும். அது மாத்திரமல்ல, அந்த பிரார்த்தனை புரியக்கூடிய தன்மை, துஆ கேட்கக்கூடிய தன்மை என்பது உண்மையாக படைப்பாளனுக்கு ஒரு அடியாளனாக ஒரு அடியானாக இருக்கின்றான் என்பதை நிறுவக்கூடிய ஒரு விடயமாக இருக்கு. அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறு துஆ கேட்கின்ற போது அல்லாஹை பற்றிய பாசமும் நேசமும் பயமும் ஆதரவும் ஏற்படும். இவ்வாறு ஏற்படும் என்றால் அவனுடைய உள்ளத்திலே அல்லாஹை பற்றிய தெளிவான நேசமும் பாசமும் ஏற்படும் என்றால் அவனுடைய நாவோ எல்லா நிலைகளிலும், குறிப்பாக துன்பங்கள் துயரங்கள் வருகின்ற போது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடிய அந்த நாவாக அது மாறிவிடும். அன்பார்ந்தவர்களே, எனவே எவனொரு மனிதன் அவனுடைய தௌஹீதை, ஏகத்துவத்தை அதாவது பரீட்சிப்பதற்கு விரும்புகிறானோ அவன் எவ்வாறு பிரார்த்திக்கின்றான் என்பதை பரீட்சித்து பார்க்கட்டும். உண்மையானவர்கள் அல்லாஹ்விடத்திலே மாத்திரம்தான் துஆ செய்வார்கள். யார் அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே பிரார்த்தனை புரிகிறார்களோ அவர் இணை வைத்தவர்களாக, ஷிர்க் செய்தவர்களாக கருதப்படுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, முழுமை என்பது அல்லாஹுக்கே உரியது. வணக்கம் என்பது அல்லாஹுக்கு மாத்திரமே நிறைவேற்றப்பட வேண்டியது. இந்த ஏகத்துவம் என்பது, வணங்கப்படுதல் என்ற அந்த தன்மை என்பது அல்லாஹுக்கு மாத்திரமே உரியது. மனிதர்கள் எந்த உச்ச நிலைக்கு வந்தாலும் கூட இந்த வணக்கம் என்ற அந்த நிலைக்கு ஒருபோதும் அவர்களை அண்மிக்க முடியாது, அவர்களை கொண்டு வர முடியாது. அல்லாஹுக்கு மாத்திரம்தான் வணக்கங்கள் செலுத்த வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்க வேண்டும். அது பிரார்த்தனையாக இருக்கலாம், இன்னொரு வணக்கமாக இருக்கலாம். அல்லாஹை தவிர வேறு யாரிடத்திலும் நாம் அதனை பிரார்த்தனையாகவோ வணக்கமாகவோ செலுத்திவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, ரசூல்மார்கள் அல்லாஹ்விடத்திலே நேசர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் அல்லாஹுடைய அந்த ருபூபியத்தை கூட அவர்கள் கோரவில்லை. மாறாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள், படைத்தவரிடத்திலே கேளுங்கள் என்றுதான் அவர்கள் கூட கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, சில நபிமார்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு நோய் ஏற்பட்டது, அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள், சிலர்கள் சூனியம் செய்யப்பட்டார்கள். இவ்வாறு பல வகையான துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஆளானார்கள். ஏன் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடிய கடைவாட்பற்கள் கூட உயர்த்த அதாவது உடைக்கப்பட்டது, தலையிலிருந்து இரத்தங்கள் வழிந்தோடியது, அதாவது குதிரையிலிருந்து விழுந்தார்கள். இவ்வாறு பல துன்பகரமான நிலை கூட அவர்களுக்கு ஏற்பட்டது. எனவே அவர்கள் கூட அல்லாஹ்விடத்திலேதான் பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே பிரார்த்தனை பெறுவதென்பது மிகவும் பாரதூரமான ஆபத்தான விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்று அல்லாஹுக்கும் படைப்பினங்களுக்கு மத்தியிலே எந்தவித தொடர்பாடல்களையும் பிரார்த்தனை விடயத்தில் நாம் ஏற்படுத்தி விடக்கூடாது. நேரடியாக அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கலாம். அதே போன்று அன்பார்ந்தவர்களே, துஆ கேட்பதிலே மிகவும் பாரதூரமாக நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டிய விடயம்தான் அல்லாஹ் அல்லாதவர்களிடத்தே துஆ கேட்பது, அல்லாஹ் அல்லாதவர்கள் தமது தேவைகளை கேட்பது. உண்மையிலே இது மிகவும் பாரதூரமான நரகத்திலே இட்டு செல்லக்கூடிய அது பாரதூரமான இணை வைத்தலாக இருக்கிறது. இவைகளை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று மன்னரிலே அடங்கப்பட்டவர்களிடத்திலே பிரார்த்தனை புரிவது, அவர்கள் கேட்கவும் மாட்டார்கள், கேட்டாலும் அவர்கள் பதில் சொல்ல முடியாதவர்களாக இருக்கிறார்கள். மன்னரைகளிடத்திலே நாம் பிரார்த்தனை புரியக்கூடாது. அதே போன்று மரணித்தவர்களிடத்திலே கேட்பதும் கூட தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. மரணித்தவர்கள் தான் தேவையுடையவர்களாக இருக்கிறார்கள். மாறாக நாம் அவர்களிடத்திலே போய் கேட்பது தவிர்க்கப்பட வேண்டிய கண்டிக்கப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ் அல்லாதவர்களிடத்தை கேட்பதை விட்டும் ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். மரணித்தவர்களிடத்திலே நாம் கேட்கக்கூடாது, மண்ணறையிலே இருக்கக்கூடியவர்களிடத்திலே கேட்கக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒவ்வொரு அடியானும் யார் அல்லாஹை மறந்து படைப்பினங்களிடத்திலே கையேந்தக்கூடியவனாக மாறுகிறானோ அவன் தன்னை தானே இழிவுபடுத்திக் கொள்கிறான், தன்னை தானே அழிவிலே இட்டுச் செல்கிறான். எனவே அல்லாஹ் தான் அரசாட்சிக்குரியவன், அல்லாஹ் தான் தேவையை நிறைவேற்றக்கூடியவன். எனவே அவர்களிடத்தில் தான் அவர்கள் பிரார்த்தனை புரிய வேண்டும். உலகத்திலே எவ்வாறு வாழ்ந்தாலும் மரண வேளையிலே ஒவ்வொருவரும் எவ்வாறு இருந்தார்கள் என்பதை அந்த நேரத்திலே கண்டு கொள்வார்கள். அந்த நேரத்திலே காண்பதன் மூலமாக எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை. எனவே யாரெல்லாம் அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே பிரார்த்தனை புரிகிறார்களோ அல்லாஹுடைய கோபத்துக்குரியவர்களாகத்தான் கருதப்படுவார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே எல்லா நேரங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவனிடத்திலே ஆஹ் கெஞ்சி நமது தேவைகளை முறையிட்டு பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, குறிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய மிகவும் பிரதானமான செய்தி, முக்கியமான பெருமதியான செய்தி என்னவென்றால், அவன் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தக்கூடிய, அல்லாஹ்வை தௌஹீத் பண்ணக்கூடிய ஒரு நிலை கிடைக்கும் என்றால் அதுதான் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகவும் பெருமதியான விடயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகவும் பெருமதியான நியமத்துக்கள் அருளாக கருதப்படக்கூடியதுதான் அந்த மார்க்கத்திலே அந்த தௌஹீதிலே நிலையாக இருப்பது என்பதுதான் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகவும் பெரிய நியமத்தாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த தௌஹீதை பொறுத்தவரையிலே ஒரு அற்பமானதாக இருந்தாலும் கூட அவன் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பதை விட்டும் அந்த சொற்பமான தௌஹீத் ஏகத்துவம் அவனை பாதுகாக்கும். எப்போது அந்த ஏகத்துவம் முழுமை பெறுகிறதோ அங்கே சுவர்க்கத்திலே நுழைய வைப்பதற்கும் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கும் இந்த தௌஹீத் ஒரு காரணமாக இருக்கும். எனவே இவைகளை எல்லாம் உணர்ந்து கொள்வதற்கு அல் குர்ஆனை நாம் ஓதுவோம், அதனை விளங்குவோம், அதன்படி நடப்பதற்கு முயற்சிப்போம். தெளிவற்ற விடயங்களை விட்டும் நாம் தூரமாகி நமது ஈமானை பாதுகாத்துக் கொள்வோம். எனவே இந்த பிரார்த்தனை என்ற இந்த ஆயுதத்தை அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் பிரார்த்தித்து நமது தேவைகளை மன்றாடி அல்லாஹ்விடத்திலே அனைத்து தேவைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.